அருள்மிகு கொண்டத்து காளியம்மன் திருக்கோயில் பாரியூர். மூலவர் காளியம்மன் கொண்டத்துக்காரி. புராண பெயர் அழகாபுரி பராபுரி. ஊர் பாரியூர், மாவட்டம் ஈரோடு, மாநிலம் தமிழ்நாடு. தல சிறப்பு: இத்தலத்தில் அன்னை ருத்ரகோலத்தில் அருள் பாலிப்பதும் நாற்பது அடி நீள புகழ்பெற்ற அக்னி குண்டம் இறங்கும் திருவிழா நடைபெறுவதும் மிகவும் சிறப்பு வாய்ந்ததாகும். திறக்கும் நேரம்: இக்கோயில் காலை ஆறு மணி முதல் பதினோரு மணி வரையிலும், மீண்டும் மாலை நாலு மணி முதல் இரவு எட்டு மணி வரையிலும் பக்தர்களின் தரிசனத்திற்காக திறந்திருக்கும். பிரார்த்தனை: திருமண வரம், குழந்தை பாக்கியம், விவசாய செழிப்பு வேண்டியும், பில்லி சூனியம் போன்ற தீவினைகள் அகலவும் பக்தர்கள் இத்தலத்து காளியம்மனை மனமுருகி வழிபடுகின்றனர். நேர்த்திக்கடன்: புகழ்பெற்ற அக்னி குண்டத்தில் இறங்குதல், அம்மனுக்கு புடவை சாற்றுதல், விளக்கேற்றுதல் மற்றும் லட்சார்ச்சனை செய்தல் ஆகியவை பக்தர்களின் முக்கிய நேர்த்திக்கடன்களாகும். தல பெருமை: அம்மனின் திருமுடியில் ருத்ரன் வீற்றிருப்பதும், நாற்பது அடி நீள குண்டம் இறங்கும் திருவிழாவில் லட்சக்கணக்கானோர் பங்கேற்பதும், வாக்கு கேட்டல் மற்றும் முனியப்ப சுவாமி சன்னதி ஆகியவை இத்தலத்தின் பெருமைகளாகும். தல வரலாறு: ஆயிரம் ஆண்டுகளுக்கு மேல் பழமையான இக்கோயிலில் மந்திர சக்தி பெற்ற சூரராஜ் சித்தருக்கு அன்னை காளியம்மன் காட்சி தந்ததாக நம்பப்படுகிறது.